Purananuru padal. என்னிதன் பண்பே. பாடியவர்: சேரமான் கோட்டம்பலத்து துஞ்சிய மாக்கோதை. திணை: பொதுவியல். துறை: கையறுநிலை. யங்கு பெரிது ஆயினும் நோயளவு எனைத்தே. உயிர்சகு கல்லா மதுகைத்து அன்மையின். கள்ளி போகிய களரியம் பரந்தலை. வெள்ளிடைப் பொத்திய விளைவிறகு ஈமத்து. உள்ளர் பள்ளி பாயல் சேர்த்தி. யாங்கர் மாய்ந்தனள் மடந்தை. இன்னும் வாழ்வல் என்னிதன் பண்பே. மனைவி இறந்தாள் என்று அழும் அரசன். அவள் இழப்பு எந்த அளவு பெரியதோ தெரியவில்லை. எனினும் நான் அடையும் துன்பம் மிகப் பெரிதாக உள்ளது. என் உயிரையும் உடன் மாய்த்து கொண்டிருக்க வேண்டும். அதற்கான வலிமை என்னிடத்தில் இல்லை. அதனால் என் துன்பம் மிக பெரிதாக உள்ளது. கள்ளி மண்டிய களரி நிலப் பரந்த வெளி. அங்கு விளைந்த விறகடுக்கின் மேல் கிடத்தி கொழுந்துவிட்டு எரியக்கூடிய இம்ம தீயை மூட்டினேன். இப்படித்தான் என் மனைவியை மாய விட்டிருக்கிறேன். மாய விட்டு விட்டு இன்னும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இது என்ன இழிதகை பண்பு! மனைவி இறந்த துக்கத்தில் அரசன் புலம்புகிறான். அவளது இழப்பு எவ்வளவு பெரியது என்று தெரியவில்லை. ஆனால் தனது துன்பம் தாங்க முடியாததாக உள்ளது. அவளை இழந்து வாடும் அரசன் தன்னையும் மாய்த்து கொள்ள முடியாத கையறு நிலையில் கள்ளி மண்டி கிடக்கும் சுடுகாட்டில் மனைவியின் சிதை எரியும் போது தான் மட்டும் உயிரோடு இருப்பது இழிவானது என்று கருதுகிறான். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.